ஒரு நாள் காசியப முனிவர் தன் மனைவிகளான கத்ரு மற்றும் வினதை இரண்டு பேர் கிட்டையும் உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. முதல் மனைவியான கத்ரு, எனக்கு 1000 பிள்ளைகள் வேணும், எல்லாரும் சக்தி வாய்ந்த பாம்புகளா இருக்கணும்னு கேட்டாள். இரண்டாவது மனைவியான வினதை, எனக்கு கத்ருவோட பிள்ளைகளை விட ரொம்ப பிரகாசமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பிள்ளைகள் போதும்னு கேட்டாள். முனிவரும் ரெண்டு பேருக்கும் வரம் கொடுத்தார். கத்ரு 1000 முட்டைகளை போட்டு அதிலிருந்து 1000 பாம்புகள் பிறந்துச்சு. ஆனா வினதை போட்ட 2 முட்டைகள் மட்டும் ரொம்ப நாள் ஆகியும் உடையவே இல்லை. உடனே அவள் அவசரப்பட்டு முதல் முட்டையை உடைத்தாள். அதிலிருந்து இடுப்புக்கு கீழே முழு வளர்ச்சியடையாத ஒரு குழந்தை வெளிவந்தது. அந்த குழந்தையே சூரிய கடவுளின் தேரை ஓட்டும் அருணன் ஆவான். அருணன் தன் தாயை பார்த்து, அவசரப்பட்டு என்னை பாதி வளர்ச்சி இல்லாதவனா ஆக்கிட்டியே, அதனால நீ உன் அக்காவுக்கு அடிமையாக இருப்பாய், ஆனா அடுத்து பிறக்க போற உன் மகன் உன்னை மீட்பான் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு சூரியனோட தேரை ஓட்டுற வேலைக்கு போயிடுச்சு. வினத ரொம்ப பயந்து போய் இரண்டாவது முட்டையை ரொம்ப பத்திரமா வச்சிருந்தா. சரியான நாள்ல அந்த முட்டை தானாகவே உடைஞ்சு அதிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான கழுகு வடிவம் வெளியே வந்தது. பிறந்த போதே சூரியனைப் போல பிரகாசமா பயங்கர வேகத்தோட பறவைகளுக்கெல்லாம் ராஜாவா பிறந்ததுதான் கருடன்.